வணக்கம் Zhagaram Voice நேர்களே. நேற்றுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய வீட்டை வந்து பெரியாரி அமைப்புகள் எல்லாமே வந்து முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று அந்த இடத்துக்கு நீங்க போனீங்க, ஸ்பாட் எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட்
ஸ்பாட் வந்து நம்ம நேற்றே பேசியிருக்கணும். ஆனால் நான் வர்றதுக்கே ரொம்ப காலமாக தாமதம் தாமதமாயிடுச்சு. நேற்று காலையில் ஒரு ஆறு மணிக்கு நான் கிளம்பி அங்கே போயிட்டேன். நான் ஒரு ஆறு மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா ஒரு ஏழு மணிக்கு அங்கே போயாச்சுன்னு வச்சுங்களேன். அப்பயே வந்து சீமான் வீட்டுக்கு வந்து பாதுகாப்பு வந்து பயங்கரமாக போலீஸ் வந்து பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. அதாவது சீமான் வீட்டுக்கு வர்ற வழி வந்து ரெண்டு வழி, மெயின் ரோட்டில் ஒன்று இருக்கும், இன்னொரு பக்கம் ச சைடில் இன்னொரு ரோடு இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து போலீஸ் பயங்கரமாக பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. போகிறப்ப வந்து ஃப்ரீயாக விட்டாங்க. அப்போக்கி ஒன்றும் ஏழு மணிக்கு ஒன்றும் கெடுபிடி இல்லை. ஆனால் எட்டு மணிக்கு பிறகு சீமான் வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கே, அதான் ஏ அந்த எட்டு மணிக்குள்ளே யார் யாரெல்லாம் நாம் தமிழ் கட்சிக்காரங்க உள்ளே போனாங்களோ அவங்க வந்து வெளியே வந்தாங்கன்னா மறுபடியும் உள்ளே போக முடியாது.
உள்ளே அப்படியே வச்சு இது பண்ணிட்டாங்களா?
உள்ளே வெளியில் வந்தாங்கன்னா உள்ளே யாரும் அதுக்கப்புறம் அளவுடே கிடையாது. எட்டு மணிக்கு பிறகு அந்த தெருவில் போகணுன்னா கூட அந்த தெருவில் வசிக்கிறவங்க கூட நீங்கள் ஆதார் கார்டை காமிச்சிட்டு தான் போகணும்.
ஆஹா.
இந்த இந்த தெருவில் நான் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ
இல்லை அங்கே யாரும் அந்த தெருவில் வசிக்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட வந்து கூட்டுட்டு போகணும், இங்கே தான் அந்த வீட்டுக்கு தான் வர்றாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு இராணுவ பாதுகாப்பு மாதிரி போலீஸ் வந்து உள்ள யாரையும் ஒருத்தர் கூட அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க.
ஆஹா. அப்ப அங்க இருந்தவங்களாம் முன்னாடியே உங்க காலையிலேயே முன்னாடியே வந்து
பிளாக் பண்ணி முன்னாடியே காலையில் ஆறு மணிக்கு வந்தாங்க, சில பேர் முத நாளே வந்தவங்க அப்படிதான் வந்திருந்தாங்க. ரொம்ப அதிக எல்லாம் சொல்லுவாங்க வந்து ஐநூறு பேர் தள்ளுறாங்க அப்படின்லாம் கிடையாது. முன்னாடியே வந்தவங்க நிறைய பேர், ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருக்கும். அவங்க வந்து வந்தவங்க அங்கே வந்து இருந்தாங்க. சீமானுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், நாம் தமிழருக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நேரத்தில் என்னென்னா போலீஸ் வந்து கெடுபிடி இது பண்ணும்போது அங்கே உள்ள நாம் தமிழர் நிர்வாகிகள் வந்து எல்லாருமே காவல்துறைக்கு வந்து ஒத்து ஒத்துழைச்சாங்க. அதாவது சீமான் வீடு நேராக மெயின் ரோட்டில் இருக்கும். அந்த ரோடு போய் திரும்பி உள்ள ஒரு ரோடு போவோம். அந்த ரோட்லையும் யாருமே வந்து நாம் தமிழர் உள்ளவங்க வெளில வரக்கூடாது. சின்னதாக ஒரு ரோடு உண்டு பேரலாக, நாம் தமிழ் கட்சி அவர் சீமான் அவர்கள் வீட்டுக்கு பேரலாக சின்னதாக ஒரு ரோடு போகும். ஒரு ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும். அதுக்குள்ளே தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க இருக்கணும்னு சொல்லி போலீஸோட அதுக்கும் ஒரு பேரிகார்டு, மொத்தம் மூணு, இந்த பக்கம் இந்த பக்கம் பேரிகார்டு.
பேரிகேட் மாதிரி போட்டு
உள்ளே வந்தால் சீமான் வீட்டுக்கு போகிற சின்ன ரோடு இருக்குல்ல, அதுக்கு ஒரு பேரிகார்டு போட்டு அதுக்கு ஒரு செக் போஸ்ட். ப்ரெஸ் பீப்புளும் அலௌடு கிடையாது. ப்ரெஸ் பீப்புளும் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் ஏன் போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, ப்ராப்பர் ரீசன் சொல்லிவிட்டு உள்ளேருந்து யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா மட்டும் தான் நீங்கள் போக முடியும்.
ஓ
நார்மலாக நம்ம யாருமே உள்ளே போக முடியாது. அப்போ இப்போ நம்ம மீடியாங்கிறனால நம்மளை வந்து விட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நார்மலாக வேறு யாருமே போக முடியாது. அப்படியே இருந்தாலும் உள்ளேருந்து அவங்க தகவல் சொல்லணும், சொல்லி வந்ததுக்கு அப்புறம் தான் போக முடியும். இப்படி தான் அங்கே கெடுபிடி பயங்கரமாக இருந்துச்சு. இந்த கெடுபிடிக்கு இடையில வந்து யாருமே உள்ளே போக முடியாது. ஸோ இப்படி காலையில் இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்கும்போது தான் அதுக்கு பிறகு நான் வந்து வெளியில் வந்தேன்.
பெரியாரிவாதிகள் போராட்டத்துக்கு ஒரு பத்து மணி ஆச்சு. அந்த நேரத்தில் வந்து வெளில வரலான்னு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி என்ன, காலையிலேயே வந்து அங்கே சாப்பாடு தயாராகிடுச்சு.
காலை சாப்பாடா?
காலை சாப்பாடு எல்லாருக்குமே, காலை சாப்பாடு எல்லாருக்குமே தயாராக அங்கே எல்லாருக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, இதுல சேனல்ல சொல்லும் போது ஒரு இட்லி, வடை, பொங்கல்.
எல்லாமே பொங்கல் எல்லாமே காலையில். ஏன்னா வெளில போக முடியாதுல்ல, வந்தவங்க வெளில போனால் திரும்பி போலீஸ் வந்து உள்ள விட மாட்டாங்க.
ஆஹா. ம்ஹும்.
உள்ளேருந்து உள்ள வெளிலேருந்து உள்ளேயும் யாரும் வர முடியாது. ஸோ இவ்வளோ கெடுபிடி இருக்கும்போது எப்படி அங்கே அவங்க சீமான் அண்ணனை பார்க்கறதுக்கு வர்றதுக்கு போகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான். இதில் என்ன கொடுமைன்னா, நான் அங்கே இருந்தப்ப காலையில் அவர் வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அவர் அவர் வந்து ஜிம்முக்கு போகிறாரு.
ஓ, அது ரெண்டு பிரஸ் மீட் கொடுத்தாங்கல்ல கார்ல இருக்க மாதிரி, அதுதான் அந்த கார்ல போன பிரஸ் மீட்டா?
ஆனால் காலைல ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி காரில் போனது, அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று வந்தது வந்து ப்ரெஸ் மீட் வந்து காரில் வந்து அவர் ஜிம்முக்கு போகிறார்.
ஓகே
ஜிம்முக்கு போயிட்டு ஒரு பத்து மணி போல் திரும்பி வரும்போது தான் நம்ம எடுத்தது, அந்த ரெண்டாவது முறை எடுத்தது நம்ம எடுத்தது.
ஓகே.
அப்போ அதான் ஜிம்முக்கு காலைல போயிட்டு வர மாதிரி அஸ் யூஸ்வல் எப்போதும் வர மாதிரி ஜிம்முக்கு போயிட்டு வர்றாரு. ஜிம்முக்கு போயிட்டு வந்து தான் மறுபடியும் வந்து பேசுனது. ஸோ இப்படி தான் அங்கே சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட் அதுக்கப்புறம் எடுத்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் பெரியார் அங்கே அமைப்பாளர்கள் இங்கே செக் இங்கே நிற்கிறாங்களோ, இங்கே நிற்பாங்க, பேரிகார்டு போட்டிருக்காங்கல்ல, அங்கே தான் வந்து அலோவ் பண்ணிடுவாங்க போலீஸு, நம்ம வந்து அங்கே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போனால் அங்கே ஒருத்தரையும் காணோம்.
அமைப்பாட்கள். ஆ
சரி இங்கே ஒருத்தரையும் காணோம்னா நடந்து போகிறேன், அப்படியே நடந்து போயிட்டு இருக்கேன்.
ஓகே.
அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போனதுக்கு பிறகு தான் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸு வருது. அரை கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டர் இருக்கும் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸு. அந்த ஒரு மால் மாதிரி இருக்க இடத்துல வந்து ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸு மற்ற நிறையா ஷாப்ஸ்லாம் நிறையா வரிசையாக வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பெரிய இடம் இருக்குது. அந்த பெரிய இடத்துல எனக்கு தெரிஞ்சு போலீஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துக்கு வாங்க, எல்லாம் இந்த இடத்த வந்து திரண்டு இருங்க, அதுக்கு பிறகு நாங்கள் அலோவ் பண்ணுறோம், நீங்கள் வரிசையாக நீங்கள் முற்றுகையிடறதுக்கு போங்கன்னு சொல்லியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அந்த மாதிரி எல்லாரையும் லாக் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து அங்கேயும் உள்ளே வந்ததும் எல்லாருக்குமே ஃபுல்லாக பேரிகார்டு, ஃபுல்லாகவே டபுள் நிற்க வச்சு சுற்றி முன்னாடியே முன்னாடியே பேரிகார்டு போட்டாங்க.
ஓ, நடுவுல இவங்க எல்லாரையும் நிக்க வச்சு சுத்தி பேரிகார்ட்.
ஒரு வழியை விட்டாங்க, எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க.
ஓகே.
பேரிகார்டு எப்படின்னா டபுள் பேரிகார்டு போடுவாங்க. ஒரு சிங்கிள் பேரிகார்டு போட்டால் அவங்க ஈஸியாக அப்படி தள்ளி விட்டு வந்துடலாம். டபுள் பேரிகார்டு போட்டு லாக் பண்ணிட்டாங்க, தள்ள கூட முடியாது.
ஆஹா.
அந்த மாதிரி சுற்றி லாக் பண்ணிட்டாங்க.
ஆ.
லாக் பண்ணிட்டு உள்ளே வந்து எல்லாரையும் உள்ளே வாங்கன்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க.
இதத்தான் அவர் சொன்னாரா? நீங்க வந்து அந்த கடையை தான் முற்றுகையிட்டீங்க, ஏன் என் வீட்டை ஒண்ணு பண்ணல?
கடையை தான் முற்றுகையிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயுமே அவங்கள போலீஸ் வந்து அலோவ் பண்ணல, எங்கேயுமே இது பண்ணல. ஆனால் என்னன்னா என்ன பிரச்சனைனா, காவல்துறை என்னன்னா இது சரியாக பண்ணாங்க. இந்த பாதுகாப்பு கொடுத்தா இருக்கட்டும், இல்லை வந்து இவங்களை கையாளுந்தா இருக்கட்டும், சரியாக பண்ணாங்க. ஆனால் இவங்க போகிற அங்கேருந்து வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, சீமான் கொடும்பாவி எரிச்சாங்க, சீமான் ஃபோ ஃபோட்டோ வந்து செருப்பால் அடித்தாங்க. இன்னும் நிறையா வேலைகள் பண்ணாங்க. அதை வந்து கொஞ்ச நேரம் அலோவ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் அவங்கள போய் பிடிச்சாங்க. அவங்க வரும்போதே செருப்பால் அடிச்சுக்கிட்டு ரொம்ப விளக்கமாறால் அடித்தாங்க. இதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதை அலோவ் பண்ணிவிட்டு பிறகுதான் வந்து காவல்துறை பிடிச்சாங்க. பிடிச்சி அதுக்கு பிறகு வந்து வந்து கொஞ்ச நேரம் தான் ஆளாளுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. ஸ்பீச்சஸ்லாம் கிடையாது. அங்கே நின்று கண்டிக்கிறோம் இந்த இதெல்லாம் ஒரு கொஞ்ச நேரம் பேசினாங்க. குழந்தையரசன் வந்து முழக்கம் போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் இன்னொருத்தர் முழக்கம் போட்டுக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் பேசியிருந்தாங்க. பேசியிருந்தபோது டக்குன்னு எல்லாம் அதுக்குள்ளே போலீஸ் வண்டி வந்துருச்சு. ரொம்ப நேரம்லாம் கிடையாது, அதுக்குள்ளே போலீஸ் வண்டி வந்துருச்சு.
ஆஹா.
போலீஸ் வண்டி மீன்ஸ்னால் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸு, ப்ரைவேட் இது.
பஸ் மாதிரி. ஆமா, அது ஒரு வீடியோ வேற ட்ரெண்ட் ஆகுது. இன்னும் உள்ள அஞ்சு சீட் இருக்கு, உள்ள வாங்க.
ஆமாம், எல்லாரையும் வந்து உள்ளே ஏறுங்க. அப்படியே கேட்டை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு கே ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணுறது, நீங்கள் ஒரு முப்பது பேர் உள்ளவாங்க பஸ்ஸில் ஏறுங்க, நீங்கள் ஒரு பேர் இருபது பேர், அமைப்பு ஒவ்வொரு அமைப்பாக உள்ளவாங்க.
அங்க இருக்க ஒரு பஸ். ஓகே.
அவங்களே மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, வந்து அமைதியாக எல்லாரும் கைதாகும் கைதாகும்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இதான் முற்றுகை. சரி, முற்றுகையிட்டு பஸ்ஸு போனது கூட அவர் சீமான வீட்டுக்கு போ போகிற வழியில் அங்கே போயெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே ரைட்டில் திரும்பி அழைச்சிட்டு போயிட்டாங்க. சீமான எங்கே இருக்குன்னு இங்கே வந்த போராட்டத்தில் நிறைய பேருக்கு யாருக்குமே தெரியாது, எந்த இடத்துல இருக்குன்னு கூட தெரியாது.
ஆஹா.
ஏன்னா இவங்களை அப்படி இது பண்ணாங்க. ஸோ இப்படி தான் அங்கே நடந்துச்சு. அங்கே நான் பார்க்கும்போது சாட்டையில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. வந்து என்னென்னா பாட்டிங்கெல்லாம் வந்து இதுலேருந்து
ஆமா ஆமா, நீங்க வேற வேற பாட்டிங்க இயக்கத்துக்கு சம்பந்தமே இல்லாம பாட்டிக்கெல்லாம் வந்துப்பாங்க.
இயக்க சம்மந்தம் பாட்டிங்கெல்லாம் வந்து பின்னாடி உட்காந்தாங்க. நான் உள்ளே போனேன். உள்ளே சரி என்ன நடக்குது, எத்தனை அமைப்புகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக உள்ளே போய் பார்த்தேன். போய் பார்க்கும்போது வயசான பாட்டிங்கெல்லாம் அப்படியே ரொம்ப சோகமாக, என்னடா எங்களை பிடிச்சி இப்படி பண்ணி வச்சிங்களே அப்படிங்கிற மாதிரி உட்காந்தாங்க. அவங்க யாருன்னா அதிகமாக அந்த சின்ன சின்ன இயக்கங்களை இவங்க வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து பின்னாடி ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் முழக்கம் போட்டு, அவங்க ஃபஸ்ட்டு முழக்கம் வரப்பையும் அப்படி சோகமாக அப்படியே அப்படியே பிடிச்சிட்டு அப்படி தான் இருந்தாங்க. நீங்கள் அவங்க அவங்க வீடியோ போட்டாலும் தெரிஞ்சிருக்கும், அப்படியே அந்த போர்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. பின்னாடி போனதுக்கப்புறம் அப்படியே உட்காந்து அப்படியே உட்காந்து பேசியிருந்தாங்க. அங்கே ஒரு பாட்டிக்கிட்ட பேசியிருக்கும் போது அவங்க சொன்னாங்க, என்னன்னு தெரில, கூப்பிட்டாங்க, வந்தோம். அவங்க கேட்டு இந்த இது எந்த ரோடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுருந்தாங்க. இது எந்த ரோடு அப்படின்னாங்க. இது இது வந்து ஈசிஆருக்கு போகிற ரோடுமா அப்படின்னு சொல்லி இருந்தபோது, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் எந்த ஏரியா? நான் பாரிஸ், பாரிஸ்லேருந்து வர்றேன் அப்படின்னு. என்ன விஷயம்னு தெரியுமா அப்படின்னு. ஏதோ இவர் சீமான் ஏதோ பெரியார் திட்டிவிட்டாரா அப்படின்னு கேட்டார். என்ன திட்டினான்னு தெரியாது, என்ன திட்டினான்னு தெரியாது. வயசானவங்களை வந்து திட்டிட்டாங்க. இப்போ எம்ஜிஆரையோ கருணாநிதியோ ஜெயலலிதாவோ திட்டின மாதிரி வயசானவங்களை திட்டிட்டாரு.
இல்லாதவங்களை திட்டிட்டாங்கன்ற மாதிரி,
ஏன் வயசானவங்களை திட்டணும், ஆஹ் அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லாதவங்களை திட்டணும். ஓகே.
சரி ஏதோ காசு கொடுப்பாங்கன்னு அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னாங்க. ஸோ அந்த சாட்டை போட்ட வீடியோலையும் அதை சொல்லியிருக்காங்க. இப்படிதான் வயசானவங்களை ஏமாத்துறது தானே. நீங்கள் எதுக்கு போராட்டம் எதுக்குன்னா நியாயமாக ஏதாச்சும் ஒரு போராட்டத்துக்கு வரணும்ல. அப்போ வந்து வயசானவங்களை திட்டாங்க, முன்னாடி உள்ளவங்க திட்டாங்க அப்படின்னு. அப்போ அங்கே அவங்கள அழைச்சிட்டு வந்து நிறைய பேர் வயசானவங்க, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறைய வந்துருந்துச்சு. சின்ன சின்ன பசங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது.
முன்னாடி நின்று கருப்பு சட்டையில போட்டுக்கிட்டு பெரியாரியவாதிகள், அம்பேத்கர்வாதிகள் எல்லாருமே நின்னாங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனால் பின்னாடி நின்னவங்களுக்கு மோஸ்ட்லி இவங்களை எதுக்கு வந்தேனே தெரியாது, கூட்டத்தை சேர்க்கறதுக்காக தான் வந்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இப்படி தான் கூட்டம் நடந்துச்சு.
இல்ல, இதுக்கு பேரலா நாம் தமிழர் கட்சியினரும் முற்றுகை போராட்டம் திருமுருகன் காந்தி அவங்களுடைய வீடை தேடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்கள வீடை தேடி தீரன் திருமுருகன் ஒருத்தர் இருக்காரு தமிழர் கட்சின்னு. அவர் என்னன்னா திருமுருகன் காந்தி வீட்டை முற்றுகையிடுன்னு சொல்லி வீடு எல்லா ஏரியாவும் அலைஞ்சு திரிஞ்சு எங்கேயும் கண்டுபிடிக்க முடியலையும் அவரோட
அவரோட பிரஸ் மீட்டை சொல்லும் போதே நமக்கு சிரிப்பா தான் இருந்துச்சு. அடையாறு போனேன் அங்க கிடைக்கல, கே கே நகர் போனேன் அங்கே காணா, எல்லா இடமும் நான் சுத்தி சுத்திட்டு இருக்கேன், அவர் வீட்டை கண்டுபிடிக்க முடியலங்க என்னால அப்படின்னாரு.
வீட்டை கண்டுபிடிக்க முடியாம சரி என்ன வேற வழி இல்லைன்னு சொல்லி தான் அவர் பதிப்பகத்துக்கு போய் திசை பதிப்பகத்துக்கு போயிருக்காங்க.
திசை திசை பதிப்பகத்துக்கு போயிட்டு
திசை பதிப்பகத்துக்கு போனோடனே இவங்களுக்கு பதட்டம் அடைகிறாங்க. இங்கே திருமுருகன்காந்தி கூட உள்ள தோழர்கள் வந்து நான் கேள்விப்பட்டேன், தோழர் நம்ம நம்ம பதிப்பகத்தை வந்து முற்றுகையிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்பி வர்றாங்க.
ஓ
அந்த கோபத்துல தான் திருமுருகன்காந்தி வந்து ரொம்ப தேதி அறிவிச்சிட்டு வான்னு சொல்லி ரொம்ப அவருக்கு அவருக்கு வந்து அவர் பதிப்பகத்தை முற்றுகையிடுன்னு சொன்னோடனே அவருக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன அப்படி
ஆமா, நாங்கெல்லாம் அறிவிச்சுட்டு நேர்மையா வந்து முற்றுகையிட்டோம்.
நாங்கள் அறிவிச்சிட்டு வர்றோம், நேர்மையாக வந்தோம், நீங்கள் எப்படி நேர்மையாக வரலன்னு சொல்லி சொல்லும்போது இப்போ இவர் பதிப்பகத்தை முற்றுகையிடும் போது இவருக்கு கோவம் வருதுல்ல, அதே மாதிரி சீமானோட முற்றுகையிடும் போது நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு கோவம் வரும்ல, நாம் தமிழ் ஆதரவாளர்களுக்கு கோவம் வரும்ல.
கோவமெல்லாம் வந்த மாதிரி தெரியல, ஜாலியா ஜாலியா.
ஜாலியா அதான் அதுக்கு பிறகு அந்த போராட்டம் இப்படிதான் போராட்டம் அங்கே நடந்துருச்சு. ஆளாளுக்கு கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சீமானை வந்து ரொம்ப தரக்குறைவா விமர்சிச்சு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. சில பெரியார்வாதிகள்லாம் வந்து ரொம்ப அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து சீமான் நிர்வாணமா நிர்வாண இந்த கோவணம் கட்டின மாதிரி வச்சுக்கிட்டு வேற எந்த ட்ரெஸ்ஸும் போடாம, அப்புறம் வந்து அசிங்க, அதாவது ஆபாச ஆபாசமா எப்படி சீமானை சித்தரிக்க முடியுமோ எல்லாமே சீமானை சித்தரிச்சிருந்தாங்க. இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்ததா தெரியல. நீங்க ஜனநாயக ரீதியா ஒரு போரா போராடுறீங்க, திட்டுறீங்கன்னா சீமான் பேசுறதுக்கும் சீமான் இது பண்றதுக்கும் ரியாக்ட் பண்ணணும். இதே மாதிரி பெரியார் பெரியாரை திட்டம்னு சொல்லிட்டு பெரியாரை வந்து இதே மாதிரி நிர்வாணமோ இல்லை வந்து பெரியாரை வந்து ரொம்ப அசிங்கமாவோ செருப்பு மாலை போட்டோ இல்லை விளக்குமாறு அடிச்சா என்ன ஆகும்? நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படி பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? இவங்களால ஏற்றுக்க முடியுமா? இவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு அதுக்கு ரியாக்ஷன் அப்படிதான் நடக்கும். இவங்க வந்து என்னன்னா நியாயமா என்ன கேட்குறாங்க நாம் தமிழ் கட்சியில, எல்லாமே பெரியார் தான் பண்ணாருன்னு சொல்றீங்க, எல்லாத்துக்கும் பெரியார் தான் பண்ணாருன்னு சொல்றீங்க, பெரியார் என்ன பண்ணாருன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இல்லை நீங்க நேற்று சுந்தரவல்லி கூட மீட்டிங்ல இதுல ப்ரெஸ் மீட்ல சொன்னிச்சு, சீதாலட்சுமி ஈரோடு தேர்தலில் நிக்கிறதுக்கு காரணமும் பெரியார் தான்.
என்ன ரங்கா அப்படிங்கிற மாதிரி என்ன, அதாவது எல்லாத்துக்குமே இவங்க பெரியார் பேரை எழுதுறதுதான் இங்க சிக்கலா இருக்கு. பெரியார் போராடி இருக்காரு, இதெல்லாம் பண்ணிருக்காரு,
ஒரு மணியரசன் ஐயா ஒரு இதுல சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வைக்கம் போராட்டம் அவர் ஒரு நல்ல காசுக்காக நடந்த போராட்டம் தான், அதுல வந்து பெரியாரும் பங்கேற்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்க விட்டுருவோம்.
பங்கேற்றார்,
அதை பெரியார் தான் பண்ணாருன்னு நீங்க சொல்லும் பொழுதுதான் எங்களுக்கு கோவம் வருது.
ஆஹ் பெரியார் தான் பண்ணார். அப்ப அங்க உள்ளவங்கலாம் வந்து
அவர் வந்து உங்க கட்சியில இருந்தாரு, அதனால அவர் அங்க போனாரு அப்படின்னு அப்படின்னு தான் அந்த மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
அங்க போனாரு. தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள் வந்து இப்ப இவர் பெரியார் போராடிட்டு அதே காலகட்டத்துல கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தமிழ்நாட்டுல வந்து எந்த அளவுக்கு வீரியமா போராடுனதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் வாட்டக்குடி இரணியன்லேருந்து ஜீவாலேருந்து ஆஹ் இன்னும் பல பல பேர் வந்து, நான் எனக்கு பேரை சொல்ல தெரியல, நிறைய பேர் நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஆஹ் காவல்துறையே வந்து கொன்றிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பண்ணையார்களே கொன்றிருக்காங்க. நிறைய பேர் இறந்துருக்காங்க. கொலை, இந்த மாதிரி சாதிய படுகொலைக்கு எதிராக வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் பண்ணாத வேலையே கிடையாது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் போராடாத ஊரே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா பெரியார் இதெல்லாம் பண்ணாரு, பெரியாருக்கு மட்டும் நீங்க வந்து கிரெடிட் கொடுத்துருக்கீங்களா? எல்லா இயக்கங்களும் பண்ணாங்க, ஆளாளுக்கு அவங்க மூலமா என்ன பண்ணணுமோ பண்ணாங்க. ஆனா சீதாலட்சுமி இப்போ ஈரோட்ல நிக்கிறதுக்கு காரணமும் பெரியார் தான் நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க பார்த்தீங்களா? அங்கதான் அந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது. அதனாலதான் ஆஹ் இப்ப சீமான் சொன்னது இருக்கட்டும், நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகி போனவர்களா இருக்கட்டும், நாம் தமிழ் கட்சியில விமர்சனமா இருந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இப்ப நாம் தமிழ் கட்சி ஆதரவாயிட்டாங்க. என்ன கொடுமைன்னா, சமீபத்துல தொடர்ந்து நாம் தமிழ் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகி போயிட்டு இருந்தாங்க. டெய்லி ஒரு நியூஸா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா, பெரியாரை வந்து சீமான் எதிர்த்ததும் நாம் தமிழர் கட்சி மேல அதிருப்தியில இருந்த அத்தனை பேருமே சீமானை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை பேருமே சீமான் பேசுறது சரி, நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்ச அத்தனை நபர்களுமே, இயக்குனர் கார்வண்ணனா இருக்கட்டும், ஆஹ் இன்னும் நிறைய பேர், இப்போ சமீபத்துல தமிழ் டிவி கலைக்கூட்டு உதயமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வருத்தத்துல இருந்தவங்க, எல்லாருமே வருத்தத்துல இருந்தாங்க. அத்தனை பேருமே வந்து சீ இந்த ஒரு விஷயத்துக்காக சீமான் நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இப்ப தீரன் திருமுருகன் இருக்கார்ல, தீரன் திருமுருகன் சீமானை பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு, நாம் தமிழ் கட்சியை பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு.
இந்த ஒரு விஷயத்தினால
ஆனா அவரும் அங்கதான் வந்து நிக்கிறாரு. இது போல கந்தசாமி அதியமான் அவர் நாம் தமிழ் கட்சியில வெளியே போனவர், அவரும் சீமான் அவர்களை பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு. இது போல எல்லாருமே விமர்சிச்சவங்க எல்லாருமே பெரியாரை வந்து சீமான் எதிர்த்தது சரி எதிர்த்தனும் எதிர்த்ததும் இவங்க எல்லாமே வந்து சீமானுக்கு ஆதரவாயிட்டாங்க. இப்ப அந்த இத்தனை பேர் விலகி போனவங்க, இந்த விலகினவங்க விலகின லிஸ்ட்டு விலகிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் இருக்காங்க தவிர ஆஹ் அதிருப்தியில இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து சீமானுக்கு வந்து சீமான் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா பெரியாரை எதிர்த்த காரணத்தினால். இதுதானே நீண்ட காலமாக வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியார் எங்களோட வழிகாட்டி அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருப்பாரு. அது அந்த அந்த வெறுப்புல இருந்தவங்க இப்போ சீமானுக்கு இது எல்லாமே ப்ளஸ் தான். போராட்டம் நடத்தின ப்ளஸ்ஸு, இவங்க வந்து பொதுமக்கள் ரீதியாக இடத்துல வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க சீமானை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் அதிருப்தியாக இருந்தவங்க எல்லாமே சீமானை சப்போர்ட் பண்றாங்க. பயங்கரமா விமர்சிச்சவங்க, ரொம்ப மோசமா விமர்சிச்சவங்க எல்லாம்
அவரும் பிரஸ் மீட்ல, அதுக்கு பிறகு ஒரு பிரஸ் மீட்ல அதான் சொன்னாரு, இது நீங்க வந்து எனக்காக இவ்வளவு பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி, பெரியார் இயக்கங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, எல்லா மீடியாவும் இன்னைக்கு இங்கதான் நின்றுட்டு இருக்கு, எது எதுக்கோ போராடின யாரும் வரல, இன்னைக்கு எல்லாரும் இங்க வந்து நிக்கிறீங்க, ரொம்ப நன்றி, திருமுருகன் காந்திக்கு நன்றி அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா, இப்ப இவங்க எதிர்க்க எதிர்க்க இவங்க பெரியார் அமைப்புகள் சீமானை எதிர்க்க எதிர்க்க தமிழர் அமைப்புகள் எல்லாமே ஒன்று சேர்றாங்க. தமிழர் அமைப்பு எல்லாமே சீமான் தேவை அப்படிங்கிற மாதிரி சீமானை பாதுகாக்கணும் தேவைன்னு சொல்லி வராங்க. எப்படி இவங்க எப்படி பெரியாரை பாதுகாக்கணும்னு சொல்லி நிற்கிறாங்களோ அதே போல தேர்தல் அரசியல்ல சீமான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கூட்டமைப்பா ஒன்று திரண்டு அவர் சீமான் பின்னாடி நிற்கிறாங்க. இப்ப கந்தசாமி அதியமான், ஏர்போர்ட் மூர்த்தி, இவங்கெல்லாம் பிரஸ் மீட் கொடுத்து எல்லாம் இது பண்ணாங்கல்ல, இதெல்லாம் சீமான் சொல்லியெல்லாம் கிடையாது. அவங்களே தான் தோன்றியா அவங்களே பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, அவங்களே வந்து பேசுறாங்க. திறன் திருமணம் அவரே வந்து முற்றுகிறாரு. யாருமே சீமானை வந்து பார்க்கல. எனக்கு தெரியும், நான் நீ வந்தப்ப நேற்று போனப்போ வந்து யாருமே சீமானை பார்க்கல, ஃபோனில் பேசியிருப்பாங்க. மற்றபடி சீமானோட ஒப்புதல் பேரில் எது எதுவுமே நடக்கல. அவங்களே தான் தோன்றி தான் தான் தோன்றியா வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பெரியார் அமைப்புகள் தான். இப்போ அதில் பெரியார் அமைப்புகளில் நேற்று அந்த கூட்டத்திலேயே பார்த்தோம்னா இவர் தமிழ் புலிகள் கட்சி, இது மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள் வந்துச்சு. அதில் ஒரு கட்சி வந்து மஞ்சக்கொடியோட ஒரு கட்சி ஒன்று மஞ்சக்கொடியை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஒரு மூணு நாலு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. சரி, யார் இவங்க மஞ்சக்கொடி பார்த்தா விடுதலை களம்னு அதில் இருந்துச்சு.
ம், ம்.
சரி, இந்த விடுதலை இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா, கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாம் தமிழ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிடறதுக்கு வந்து ஒரு தெலுங்கு அமைப்பு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அறிவிச்சிருந்தாங்க. அந்த அமைப்பு தான் அங்கே நின்னது. அவங்க ஒரு சாதிய கட்சி.
ஓகே.
அவங்க ஒரு சாதிய கட்சி. அவங்க பொதுவாக மார்க்சியம், அம்பேத்கரியம், இவங்க பேசுகிற பெரியாரியம், திராவிடம் அப்படின்னு ஏற்றுக்கிற கட்சி கிடையாது. அவங்க ஒரு சாதிய கட்சி. கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வந்து விழா எடுத்து நடத்திருக்காங்க. அது மாதிரி அவங்க வந்து ஒரு சாதிய கட்சி. அவங்க சாதி தலைவர்களை மட்டும் கொண்டாடுற ஒரு கட்சி. அப்படி சாதிய கட்சி எப்படி பெரியாரிய உணர்வாளர்களுக்குள்ள வருது? எப்படி அவங்க பெரியார உணர்வாளர்கள்னு ஏத்துக்கிறாங்க? எந்த அடிப்படையில பெரியாரிய கொள்கையை அவங்க ஏத்துக்கிறாங்க? ம் அவங்கள மட்டும் இவங்க ஏன் சேர்த்துக்கிறாங்க? இந்த திருமுருகன்காந்தியா இருக்கட்டும், கோவை ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஏன் சேர்த்துக்கிறாங்கன்னு நம்மளுக்கு அந்த கேள்வி வருது இல்லை. என்னன்னா, அவர் பின்புலம் வந்து தெலுங்கு தெலுங்கு பின்புலத்தினால சேர்த்துக்கிட்டாங்கன்னு நமக்கு சந்தேகம் வருது இல்லை. என்ன அப்புறம் என்ன என்ன அடிப்படையில் சேர்த்துக்கிறாங்க நீங்களும் நினைக்கிறேன்? சும்மா ஒரு இதாக கேட்குறேன்.
எனக்கு ஐடியா இல்லை, எனக்கு தெரியல.
அதை என்ன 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 அடிப்படை இல்லை இல்லை என்ன அடிப்படையில என்ன அடிப்படையில இவங்க சேர்த்துக்கிட்டாங்கிறது வந்து மக்களுக்கே தெரியும்ல.
எனக்கு அந்த கட்சி பத்தியும் எனக்கு பெருசா ஐடியா இல்லை.
அப்போ வந்து இது வந்து ஒரு எதுக்காக கூடினாங்க, எதுக்காக போராடினாங்க, அந்த ஒரு கட்சி அவங்க கூட்டத்தில் கலந்துக்கிட்டது தெரிஞ்சிருக்குங்க எல்லாருக்கும். ஸோ இதுதான் அங்கே நடந்தது. நான் நேரில் பார்த்ததுல நிறைய பேர்.
அதுக்கு பிறகு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாருல்ல, ரொம்ப பெரிய ஒரு ப்ரெஸ் மீட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ரொம்ப நல்லா ரீச்சா போய் பேசிட்டு இருக்கு. நிறைய கண்டிப்பா அந்த டிபேட்டை கிரியேட் பண்ணிட்டு ம்.
ஆமாம் நான் தொடர்ந்து பெரியாரை பேசுவேன் அப்படின்னு தான் சொல்றாரு. நான் வந்து நான் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. திருமுருகாந்தி நேரில் ஆதாரத்துக்கு வாங்குறாரு. இது இவங்க இந்த பெரியாரிய உணர்வுகள் கூட்டமைப்பு வந்து யாரை கேள்வி கேட்கணும்னா திமுக அரசை தான் கேள்வி கேட்கணும். இவங்க வழக்கு போட்டாங்க, கோர்ட்டும் நடவடிக்கை எடுன்னு சொல்லிடுச்சு, சரிங்களா? காவல்துறை வழக்கு பதிஞ்சு நடவடிக்கை எடுக்கலை. அப்போ நீங்கள் யாரை கேட்கணும்? சீமானை கேட்கணும், ஆளும் அரசை தானே கேட்கணும், திமுக அரசை தானே கேட்கணும், இந்த திராவிட மாடல் அரசை தானே கேட்கணும், பெரியாரை வந்து பூஜிக்கிற இந்த அரசை தானே கேட்கணும். அதை விட்டு இப்படி போய் சீமான் வீட்டுக்கு முற்றுகைட்டா, நீங்கள் முற்றுகையிட விட வேண்டிய இடம் வந்து வேற, அண்ணா அறிவாலயம் இல்லை கோபாலபுரம். நீங்கள் பெரியாரை இப்படி விமர்சிச்சுட்டாரு, பெரியாரை இப்படி பேசிட்டாரு, கோர்ட்டு சொல்லியுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க, வழக்கு பதியாம இருக்கீங்கன்னா அப்ப நீங்க யாருக்கு ஆதரிக்கிறீங்கன்னு சொல்லி அங்க போய் போகணும். அங்க போகாம சீமான் வீட்டுக்கு வந்தா இன்னொரு கேள்வி என்னன்னா, இதுல வந்து கொளத்தூர்மணி அமைப்பும் பங்கு பங்கெடுக்கல, வீரமணி அமைப்பும் பங்கெடுக்கல. அப்ப அவங்க யாருக்கு? அவங்க அவங்க பெரியார் உணர்வுகள் இல்லையா? பெரியார் பேச்சுக்களை வந்து தன்னோட சொத்தா வச்சிருக்க வீரமணி வீட்டெல்லாம் முற்றுகையிடணுவங்களாம். நீ இது மாதிரி வந்து பெரியார் பேச்சுக்களை வெளிப்படையா வந்து போடாதனாலதான் ஏன் கண்ட கண்டவெல்லாம் அப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நீங்க அதை வெளிப்படையா வந்து அரசுடையமாக்குறது இல்லையா? இல்லை வெளிப்படையா எல்லாருக்கும் பொதுவான சொத்தா மாத்துறது இல்லையா? இப்படி இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு.
அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. கடைசியில எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியா
இது இதுல என்னன்னா இந்த
இந்த சிலர்ல சொல்லுவாங்கல்ல, ஃபங்க்ஷனை விட ஃபங்க்ஷனுக்கு போன சாப்பாடு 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 அதை பத்தி தான் பேசுவாங்கன்ற மாதிரி ட்விட்டர்ல பார்த்தா பிரியாணி போட்டாங்களாம், இதை போட்டாங்களாம், அதை போட்டாங்களாம்.
ஆமா இங்க இவ்வளவு கூத்து இவ்வளவு உணர்வா அங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சு? அங்க வந்து பாட்டு கச்சேரி நடந்துச்சு, பாட்டு பாடினாங்க. பாட்டு பாடிட்டு அப்படி ஜாலியா இருந்துட்டு அப்புறம் வந்து பிரியாணி போட்டு விருந்து எல்லாருக்கும், எல்லாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு நிம்மதியெல்லாம் போறாங்க.
சில போஸ்ட்லாம் பார்த்தேன், நம்மளே நினைச்சாலும் அண்ணன் வீட்டுல இப்படி ஒரு கச்சேரியை பார்க்க முடியாதுடா, ரொம்ப நன்றி பெரியாரி அமைப்புகளுக்கு ரொம்ப நன்றி.
ஆஹ் ஆஹ் அப்படி அங்க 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 நடந்துச்சு. அதை அப்படி அவங்க கையாண்டாங்க. வீட்டுக்கு வந்தவங்கள பெரிய சீமான் வீட்டுல எப்போதுமே வந்து எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அவர் சாப்பாடு சில விஷயத்துல குறை வைக்க மாட்டாரு. ஸோ அந்த வகையில அங்க சாப்பாடு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரியாணி விருந்து, காலையில சாப்பாடு, பாட்டு கச்சேரி எல்லாம் அங்க நடந்துச்சு. இங்க எப்படி இவங்கெல்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் நடந்த விஷயம். ஸோ இந்த பெரியாரி அமைப்புகள் இப்படி போ போராட்டம் பண்ணதை திமுக ஏன் அதை கண்டுகொள்ளாமல் வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்குன்னா, இந்த அவங்களுக்கு வந்து இந்த இந்த இது தேவை. பெரியார் சீமான் பேசுகிறதும் சரி, இல்லை வந்து எதிர்த்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் தான் யாருமே அட்டாப்பட்டி பற்றி பேச மாட்டாங்க, பரந்தூர் பற்றி பேச மாட்டாங்க, பெரம்பலூர் நடந்த சாதிய அந்த காவல்துறைக்கு முன்னாடியே நடந்த சாதிய கொலையை பேச மாட்டாங்க, ஜெகபர் அலியை பற்றி பேச மாட்டாங்க. இப்போ நேற்று வந்து கதிரானந்த வீட்டில் ரைடு நடந்ததில்லை, இதை பேச மாட்டாங்க. இது திமுகவுக்கு தேவை. இது தொடர்ந்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இதில் எதுவுமே பேச மாட்டாங்க. வர தேர்தல் வரப்போகுது, தேர்தல் வர நேரத்தில் இதெல்லாம் பேசினா வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து வேற மாதிரி ரியாக்ஷன் ஆகிறதுக்காக இது ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு பயன்படுத்துகிறவங்க சந்தேகமாக இருக்குது, அவ்வளோதான்.
இது நிறைய இதுல கூட அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. யார் அந்த சாருன்னு ஒரு ஹேஷ்டேக் போயிட்டு இருந்துச்சு.
ஆ அண்ணா யூனிவர்சிட்டி ஆ அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் யார் அந்த சார் காணாமல் போச்சு.
இன்னைக்கு அது அதை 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 காணாம போய் போயிடுச்சு.
ஸோ இது இதுதான் நடக்கிற விஷயம்.
ஏன்னா நம்ம நார்மலாவே ஒரு விஷயம்னா மிஞ்சி போனா ஒரு ரெண்டு நாள் பேசுவாங்க, மூணு நாள் பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த பெரியார் இஷ்யூ வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேல பேசிட்டு இருக்காங்க.
ஒன்றும் கிடையாது. முன்னாடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இல்லை ஒரு பெரிய ஊழல் பிரச்சனை நடக்குதுன்னா அப்போ வந்து ஒரு சாதிய பிரச்சனையை உண்டு பண்ணால் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு
அந்த இந்த முடிஞ்சு இல்லைன்னா யாராவது ஹீரோ ஹீரோயின் காசிப்பு.
காசிப்பு அது மாதிரி முடிஞ்சா முடிஞ்சிடும். இப்போ பெரியார், அவ்வளோதான்.
அவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.